அனைவருக்கும் வணக்கம். இது தமிழகம் டிஎன்பிஎஸ்சி. ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎம், ஸோ தமிழ் வழி கல்விச் சான்றிதழ் எல்லாருக்குமே வந்து சந்தேகங்கள் இருக்குது. ஸோ இதை கிளாரிஃபை பண்ணுற விதமாக தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பொதுப்பணிகள் மற்றும் நிர்வாக மேலாண்மை துறை சார்பாக வந்து இந்த ஒரு மனிதவள மேலாண்மை துறை சார்பாக வந்து இந்த ஜிஓ வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு பதினாறு ப பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து தமிழ் வழி சான்றிதழ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாண்புமிகு உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை செயல்படுத்துகிற விதமாக அந்த ஜியோ வந்து இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. இதை பொறுத்தளவுக்கு ஒன்றாம் வகுப்பு முதல், ஸோ இப்போ டென்த்து குவாலிஃபிகேஷனில் குரூப் ஃபோர் கேட்டிருக்காங்க அப்படின்னா ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் தமிழ் வழியில் படிச்சிருக்கணும். அது அரசு உதவி பெறும் பள்ளியாக இருக்கலாம், இல்லை அரசு பள்ளியாக இருக்கலாம், அது நோ அப்ஜெக்ஷன். ஸோ அரசு பள்ளியாக இருந்தது அப்படின்னா அதற்கான தனி ரிசர்வேஷன்ஸ் கேட்டகரியும் வந்து நிறைய ரெக்ரூட்மெண்ட்டில் வந்து இருக்குது. அதுக்கான சான்றிதழ் தனியாக நீங்கள் வாங்கணும். ஸோ இப்போதைக்கு நம்ம அதை அந்த டாபிக்குள்ளே போக வேணாம். இந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் மட்டும் பார்த்திங்கன்னா தமிழ் வழியில் நீங்கள் பயின்றிருக்கீங்க, ஒன்றாம் வகுப்பு முதல் டென்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தமிழ் வழியில் பயின்றிருக்கீங்க அப்படின்னா அதற்கான பிஎஸ்டிஎம் டாக்குமெண்ட் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இ சேவை மையங்களை தான் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இ சேவை மையங்களில் நீங்கள் போய் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா வித்தின் எ ஒன் வீக்கில் வந்து உங்களுக்கு இந்த பிஎஸ்டிஎம் சான்றிதழ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு இதுதான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கான கைடன்ஸ் தான் நம்ம ஃபுல் வியூவாக வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ்நாடு தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களை அரசின் கீழ் வரும் பணிகளில் முன்னுரிமை அடிப்படையில் பணி நியமனம் செய்தல் சட்டம் சொல்லியிருக்காங்க. பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை நாள் எண் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து அன்னைக்கு வந்த ஜியோ தான் இது. அதற்கப்புறம் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்ததுக்கப்புறம் இதை அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு சாரி ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தமிழ்நாடு தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களை அரசின் கீழ் வரும் பணிகளில் முன்னுரிமையின் அடிப்படையில் பணி நியமனம் செய்தல் திருத்தச் சட்டம் சொல்லியிருக்காங்க. இதற்கான ஆணை பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு பணி நியமனங்களில் தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தமிழ்நாடு தமிழ் வழியில் கல்வி பயின்றவர்களை அரசின் கீழ் வரும் பணிகளில் முன்னுரிமையின் அடிப்படையில் பணி நியமனம் செய்தல் சட்டம் இயற்றப்பட்டது. நேரடி நியமனத்திற்கான காலி பணியிடங்களில் நூற்றுக்கு இருபது விழுக்காடு. ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆறாயிரத்தி சொச்சம் வேகன்சிஸ் வந்து கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இருபது சதவீதம் ரிசர்வேஷன்ஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா தமிழ் வழி பிஎஸ்டிஎம்க்கான ரிசர்வேஷன்ஸ். ஸோ அது ஒரு ஒரு கம்யூனல்குள்ளாகவும் பிரித்து வந்து ஓவராலாக இருபது பர்சன்டேஜ் அப்படின்றத சொல்லியிருப்பாங்க. இந்த இருபது பர்சன்டேஜ் விழுக்காடு பார்த்திங்கன்னா நூறு கார்டங்களுக்கு இருபது சதவீதம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓவராலாக எவ்வளோ வேகன்சிஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அது வந்து மாறுபடும். அது இன சுழற்சியின் அடிப்படையில் மாறுபடும். பயின்றவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஒதுக்கீடு செய்வதற்கு அச்சட்டம் வழிவகை செய்யப்பட்டது. அதன் பின்னர் குறிப்பிட்ட பதவிக்கென ஏற்படுத்தப்பட்ட பணி விதிகளில், அதாவது முன்னாடிலாம் எப்படி பண்ணாங்கன்னா டேரெக்டாக டென்த்து இப்போ குரூப் ஃபோர்னா டென்த்தை வச்சு பிஎஸ்டிஎம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிஎஸ்டிஎம் கேட்டகரியில் வருவாங்க. ஸோ அடுத்தது டுவெல்த்து அப்படின்னா டுவெல்த்தை வச்சு பிஎஸ்டிஎம் கேட்டகரியில் வருவாங்க. இப்போ என்ன பண்ணாங்கன்னா திருத்தச் சட்டத்தில் ஒன்றாம் வகுப்பு முதல் நீங்கள் பத்தாம் வகுப்பு வரைக்கும் வந்து கம்பல்சரியாக தமிழ் வழியில் படிச்சிருந்தால் மட்டும்தான் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் உண்டு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதுவும் நீங்கள் பயின்ற பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்புனா அந்த பள்ளியில் போய் வாங்கணும். ஆறாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரைக்கும் ஒரு ஸ்கூல்னால் ஒரு சில ஸ்கூலில் வந்து உயர்நிலை பள்ளி தான் இருக்கும். அந்த ஆறு டு எட்டு வரைக்கும் படித்த ஸ்கூலில் போய் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். அடுத்தது நைன்த்து டு டென்த் ஒரு ஸ்கூல்னால் அங்கே போய் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும். இந்த மாதிரி நீங்கள் மாறி மாறி படிச்சிருந்தீங்கன்னா ஒரு ஒரு பள்ளிகள்லையும் இந்த சர்டிஃபிகேட் வந்து வாங்கணும். ஸோ இதுதான் முன்னாடி இருந்த ப்ரொசீஜர். இப்போ வந்து இ சேவை மையங்களில் கம்பைண்டாக ஒரே சர்டிஃபிகேட்டாக எந்தெந்த பள்ளிகளில் படிச்சிங்கன்ட்டு உங்களுக்கு பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து வந்துடுது. ஸோ அதை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கூட வந்து உங்களுக்கு விசுவலைஸ்டாக வந்து காட்டுறேன். அதன் பின்னர் குறிப்பிட்ட பதவிக்கென ஏற்படுத்தப்பட்ட பணி விதிகளில் வந்து திருத்தம் செஞ்சு இருபது சதவீத ரிசர்வேஷன் வந்து கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி தான் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். இப்போ பத்தாம் வகுப்பு கல்வி தகுதியாக இருக்குது அப்படின்னா ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரைக்கும் வந்து படிச்சிருக்கணும். இப்போ டுவெல்த் ஸ்டாண்டர்ட்னா ஒன்றாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் வந்து படிச்சிருக்கணும் தமிழ் மீடியத்தில் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து டிப்ளமோ, பட்டய படிப்பாக டிப்ளமோ இருப்பின் பத்தாம் வகுப்பு மற்றும் அவற்றை பட்டய படிப்பினை தமிழ் வழியில் பயின்றிருக்க வேண்டும். இது வரைக்கும் நீங்கள் இந்த ஏதாவது லாஸ்ட்டு குவாலிஃபிகேஷன், இப்போ டிகிரி ஸ்டாண்டர்ட்னா டிகிரி வரைக்கும் தமிழில் படித்தா தான் இந்த ரிசர்வேஷன்ஸ் உங்களுக்கு வந்து செல்லுபடி ஆகும். ஸோ ஒரு சில பேர் வந்து இப்போ குரூப் டூ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா குரூப் டூ டிகிரி ஸ்டாண்டர்ட், இந்த டிகிரி ஸ்டாண்டர்ட் எக்ஸாமினேஷனுக்கு தமிழ் வழி வந்து பார்த்திங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் வச்சிருந்தீங்கன்னா தான் எலிஜிபிள் ஆகும். ஸோ டென்த்து டுவெல்த் வரைக்கும் நீங்கள் வச்சுட்டு நான் வந்து பிஎஸ்டிஎம் அப்ளை பண்ணால் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லக்கூடாது. ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாம் வகுப்பு முதல் சொல்கிற டிகிரி ஸ்டாண்டர்ட் வரைக்கும் நீங்கள் தமிழ் வழியிலேயே படிச்சிருக்கணும். அப்போ மட்டும் தான் இந்த ரிசர்வேஷன்ஸ் உங்களுக்கு செல்லுபடி ஆகும். இதுதான் நீதிமன்றத்தினுடைய உத்தரவு வந்து சொல்லுது. ஸோ கீழே வந்து அந்த அந்த ஃபார்மேட் இருக்குது. ஸோ இந்த ஃபார்மேட் நீங்கள் எல்லாருமே ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு அந்த டைமில் வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இ சேவை மையத்தில் பதிவு செஞ்சு வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த டாக்குமெண்ட்டே நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்துக்கலாம் டாக்குமெண்ட்டாக. தமிழ் வழியில் பயின்றதற்கான சான்றிதழ்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த ஃபார்மேட்டில் இருந்தது அப்படின்னா நீங்கள் மறுபடியும் வந்து இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ண தேவையில்லை இ சேவை மையத்தில். இந்த டாக்குமெண்ட்டை வச்சே நீங்கள் டேரெக்டாக எக்ஸாமினேஷனுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ இது எப்படின்னா தனித்தனியாக இருக்கணும். இப்போ ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்புனா அதுக்கு ஒரு பிடிஎஃப் வச்சுருப்பீங்க. அதே மாதிரி ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்புனா அதுக்கு ஒரு ஃபார்மேட் வச்சுருப்பீங்க. லெவன்த் டுவெல்த்துக்கு ஒரு ஃபார்மேட் வச்சுருப்பீங்க. ஸோ இது எல்லாமே கம்பைண்டாக வந்து சிங்கிள் டாக்குமெண்ட்டாக கேட்குதா இல்லை தனித்தனியாக கேட்குதான்றதை பாருங்கள். பார்த்து சிங்கிள் டாக்குமெண்ட்டாக இருந்ததுன்னா ஒரே பிடிஎஃபாக மெர்ஜ் பண்ணி எல்லாத்தையுமே அப்ளை அப்லோ அப்லோட் பண்ணி விட்ருங்க. ஸோ இதுவே போதுமானது. ஸோ இந்த ஃபார்மேட் தான் கீழே இங்கிலீஷையும் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரே ஃபார்மேட் தான் காலேஜுக்கும் யூஸ் ஆகும், ஸ்கூலுக்கும் யூஸ் ஆகும். இந்த ஒரே ஒரு ஃபார்மேட்டில் இப்போ வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து பண்ண முடியாது. ஸோ இதை வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆல்ரெடி வாங்கிட்டீங்க அப்படின்னா எந்த இஷ்யூஸும் கிடையாது. ஸோ ஃப்ரெஷராக வாங்குறவங்க மட்டும், இப்போ தான் நான் வந்து வாங்க போகிறேன் அப்படின்றவங்க மட்டும் நீங்கள் இ சேவை மையத்தில் உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான தமிழ் வழி சான்றிதழ் அதை வந்து கொடுத்துருவாங்க. கல்லூரிகளுக்கும் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இதிலேயே இருக்குது, இந்த ஜிஓலேயே இருக்குது. ஸோ அதையும் நான் உங்களுக்கு படித்து காட்டுறேன். தமிழ் இலக்கியத்தில் கல்வி தகுதி பெற்றவர்களை மட்டுமே பள்ளி மற்றும் கல்லூரிகளில் தமிழ் பாடத்திற்கான ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கூல் லெவலில் உள்ள அந்த டிஆர்பி எக்ஸாமினேஷன் நடக்குதுல அந்த இதுக்கு ஓகே. நமக்கு வந்து குறிப்பாக அடுத்ததாக பார்க்க போனோன்னா
மரியாதையா உங்க பேரை சொல்லிடு. இங்க யாரோ வரல.
இதுவும் சொல்லியிருந்தாங்க. ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி கூட வந்து ஒரு பேப்பர் கட்டிங்கில் வந்துருந்தது. ஸ்கூல் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்தந்த மாவட்ட கல்வி அலுவலர் முதன்மை கல்வி அலுவலர் அவர் பொறுப்பாவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி காலேஜாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அதனுடைய அது இது அந்த துணைவேந்தர்கள் வந்து ப இது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அது மாதிரி அந்தந்த நீங்கள் ஸ்டாண்டர்ட் லெவலில் உள்ள இன்ஸ்டியூட்டை வந்து அணுகுங்க. ரெண்டாவது நீங்கள் இப்போ வந்து இப்போ அந்த பிஎஸ்டிஎம்க்கு பொறுத்தளவு ஃபுல்லாக அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் வந்து இசேவை மையங்கள் தான். இ சேவை மையங்களில் டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா தாராளமாக இதுக்கு நீங்கள் வந்து ஃபில்அப் பண்ணி இந்த பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிக்கலாம். ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணுன்றதை இந்த ஜிஓலேயே இருக்குது, உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதில் அது மாதிரி கொடுக்கல, நான் உங்களுக்கு தனியாக கூட அதை வீடியோ மேக் பண்ணி போடுறேன் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத. ஸோ இதில் ஜியோவில் கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தேன் என்னென்ன டாக்குமெண்ட் கொண்டு போகணுன்றதை. மேக்ஸிமம் ஒன்றும் இல்லை, நீங்கள் படித்த பள்ளிகளுடைய டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தாலே அதுவே போதுமானது. பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க. ஸோ இப்போ ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறாங்கன்றது தெரியல. இ சேவை மையங்களில் நீங்கள் பதிவு செய்யும்போது கண்டிப்பாக ஃபோட்டோஸ் வந்து கேட்பாங்க. அதனால் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருந்தது அப்படின்னா கையில் வச்சுக்கோங்க. டென்த்து டுவெல்த்து படித்த மார்க் ஷீட்டோடைய ஒரிஜினல் ப்ளஸ் வந்து இந்த பிஎஸ்டிஎம் ரிசர்வேஷன் சம்மந்தமாக டிசி இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. ஸோ மேக்ஸிமம் காலேஜ் டிசி தான் எல்லோரும் வச்சுருப்பீங்க. ஸ்கூல் லெவலில் உள்ள மார்க் ஷீட் மட்டுமே போதுமானது தமிழ் வழி அப்ளை பண்ணுறதுக்கு. எந்த பள்ளியில் படிச்சிங்கன்ற அதிலே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதனால் அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் இ சேவை மையங்களில் போனீங்க அப்படின்னா தாலுக்கா ஆஃபீஸ்லேயே அந்தந்த இ சேவை மையங்கள் இருக்கும். அங்கேயே நீங்கள் டேரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சார்ஜஸும் கம்மியாகும். அதனால் நீங்கள் அப்ரோச் பண்ண வேண்டிய இடம்னு பார்த்தீங்கன்னா இ சேவை மையங்கள் தான். ஸோ இதுக்கு மேலே இந்த ஃபார்மேட் வச்சுட்டு இந்த ஃபார்மேட் இருந்தும் நீங்கள் போய் இ சேவை மையத்தில் அப்ளை பண்ண தேவையில்லைன்றதை நான் மீண்டும் ஒரு முறை பதிவு செய்கிறேன். ஃப்ரெஷராக உள்ளவங்க மட்டும் நீங்கள் போய் அந்தந்த இ சேவை மையங்களில் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து நீங்கள் பிஎஸ்டிஎம்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.